செம்ம கம்மியாக, ரொம்ப கம்மியாக இருக்கணும்.
ஹாய் சுபாஷ்.
ரொம்ப கம்மியாக வந்துப்பா.
வாங்க சுபாஷ், வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து உங்களோட அன்பா ஆதரவு கொடுங்க.
10,000 ஆகுது.
ம்,
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க சேனலை.
பா, உண்மையாப்பா. 4,000 ரூபாய் ஆயிடுச்சு.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
10,000 ரூபாய் ஆகுது. நீ ஃபேன் எடுக்கணும் எதுக்கு சொல்கிறேன்.
நல்லா இருக்கேங்க அக்கா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன். ம். மாவுல எந்த சைடு? இஞ்சி வாசனை இருக்கு. பூண்டு தோல். தாமஸ் ப்ரோ welcome அப்படிங்கிறாங்க. ஹாய்மா சௌந்தர்யா, வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம்மா, வாங்க. லைவ்ல இருக்கிற உறவுகள் லைக் பண்ணுங்க, லைவை கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்க, சரிங்களா? ஓகே அக்கா, பாய். நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்ப்பா. சாப்பிட்டு டேப்லெட் போடு, சரியா? டேப்லெட் போட்டு ரெஸ்ட் எடு, பரவாயில்ல. ஓகே பாய்.
10,000 10,000.
இப்போ எனக்கு தெரியாது உங்களுக்கு கதை. நீங்கள் எப்படின்னா போங்க.
ஓகே அக்கா, பாய். நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். அண்ணா சாப்பிட்டீங்களா? Okay, good night. பாப்பி சிஸ், take care. இட்லி ஊற்றி வச்சிட்டியா?
ஊத்திட்டேன். கொஞ்ச நேரம். தோசை
இன்னும் இல்லை சௌந்தர்யா சிஸ். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன்ப்பா. நான் இப்போ தான் சாப்பிட்டேன். என்னால் சாப்பிடவே முடியலை. இன்னும் இல்லை அண்ணா, சாப்பிடணும். ஓகேம்மா.